Friends, நம்ம vijay malli ஸ்டோரியில வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து வந்து கம்பெனி டைஅப்ஸ் வருது. அந்த கம்பெனி டைஅப் நிறைய வருது அப்படிங்கறக்காக வீட்டு மெம்பர்ஸ் எல்லாருக்கும் வந்துட்டு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறாங்க. இதுல வந்து malliக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறாரா இல்லையா அப்படிங்கிறது தான் எபிசோட்ஸ்ல காமிக்க இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வெண்பா ஒரு குழந்தையின் கூட பார்க்காம ராஜி பண்ற விஷயங்கள் வந்து ரொம்பவே முடியாது, முடியாம பொறுத்துக்க முடியாம ஒரு விஷயங்கள் தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த குழந்தைக்கு பசிக்கு கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ணி தான் வந்து வாங்கி சாப்பிட்றாங்க. அந்த ஃபுட்டு ஆர்டர் பண்ணது கூட வந்து காசு கொடுக்க மாட்டேன், காலில் விழுங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அதை கேட்டோன்னே அந்த குழந்தை வந்துட்டு அது அவங்க அந்த குழந்தையோட உண்டியலை உடைச்சு அந்த காசை கொண்டு வந்துட்டு அந்த டெலிவரி பர்சனுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்துட்டு நடந்துட்டு இருக்கு. ஆனால் எபிசோட்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா கம்மிங் எபிசோட்ஸ்ல கம்பெனி டைப்ஸ்க்காக எல்லாருக்கும் கிஃப்ட் வாங்கி கொடுக்குறாரு. malliக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கறது இல்ல. அதுக்கு தான் வந்து வெண்பா பாப்பா கேட்குறாங்க, அம்மா malli அம்மாக்கு மட்டும் கிஃப்ட் வாங்கிட்டு வரலையாப்பா அப்படின்னு கேட்கும்போது malli அப்பதான் வந்து ராஜி பதில் சொல்றாங்க, வீட்டுல இருக்கிற வேலைக்காரங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு ராஜி வந்து கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதை கேட்டோன்னே வெண்பாக்கும் எல்லாருக்குமே malli மெயினா பாத்தீங்கன்னா ரொம்ப வெக்ஸ் ஆயிறாங்க. என்னடா அது இப்படிதான் போல இருக்கே, நம்ம வந்து வேலைக்காரங்களை நினைச்சிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சோகமா அவங்களோட பெட்ரூம்ல உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பதான் வெண்பா பாப்பா ஓடி வந்துட்டு, malli அம்மா இங்க பாருங்க, அப்பா உங்களுக்காக கொடுத்த கிஃப்ட் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து கொடுக்குறாங்க, உங்களுக்கும் அப்பா வந்து வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. ஆனா வந்து அது விஜய் தான் வாங்கிட்டு வந்தா வந்தாரா இல்ல வந்து malli ரொம்ப ஃபீல் பண்றாங்க அப்படிங்கறதுக்காக வெண்பாவே இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் பண்றாங்களா அப்படிங்கிறது தான் வந்து எபிசோட்ஸ்ல காமிக்க இருக்காங்க. இதுவே விஜய் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு அப்படின்னா மெல்ல மெல்லமா வந்து கண்டிப்பா malliயை வந்து புடிச்சு போயிடும். அண்ட் then வந்துட்டு அவங்க நார்மல் லைஃப் வந்து லீட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial update-ஓட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.